திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
Kashi என்பது இந்துக்களின் மிக முக்கியமான திருத்தலம். ஆன்மாக்கள் உய்தி பெற வேண்டுமானால் காசியை ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டும். எங்கள் குழுவினர் பல ஆண்டுகளாக பல முறை காசியை தியானம் செய்து வழிபாடு செய்து நீராடி பெருமானை வணங்கி நாங்கள் பல பேறுகளை பெற்றுள்ளோம். திருமூலர் திருமந்திர குழு இதுவரை நூறு திருமந்திர முற்றோதல்களை நாங்கள் ஒரு சுமார் நாற்பது ஆண்டுகளாக நடத்தி வருகின்றோம்.
ஞான தபோவனம்.
அமுதமொழி சங்கரநாராயணன் அவர்களுடைய தலைமையில் வாரியார் சாமிகளுடைய ஆசி அருள் ஆசினாலே இந்த திருமுற்று திரும மந்திர முற்றோதல் நடைபெற்று வருகிறது. நாம் பெறக்கூடிய பேறுகளிலே காஞ்சி நகரை சார்ந்தவர்கள் நாங்கள். தொண்டை மண்டலம், காசி வடக்கே உள்ளது. இருக்கிற மெய் இஞ்ச் என்ற எழுத்து தான் வித்தியாசம். கச்சி படுவ கடல் படா, கடல் படுவெல்லாம் கச்சி படும் என்பது தொண்டை நாட்டிலே சிறந்த சான்றோர்கள் பல பேர் காசியிலே வந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அதிலே வாழ்ந்த துறவிகள், தமிழ்நாட்டிலே வாழ்ந்த துறவிகள் ஏராளம். பாம்பன் சுவாமிகள் இங்கே வந்து வழிபாட்டு செய்த பிறகுதான் அவருக்கு காவி ஒரு வஸ்திர தானத்தை அவர் அளித்தார். அது முதல் சிறந்த துறவியாக விளங்கி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். காசி யாத்திரை பற்றி மிக அற்புதமான ஒரு நூலை அவர்கள் அருளியிருக்கிறார்கள். அந்த நூலை அனைவரும் படித்து இன்புறத்தக்க அற்புதமான ஒரு நூல் காசி யாத்திரை என்ற நூல். இதுவரையிலேயும் வெளிவராத அற்புதமான நூல் அது. பல வேதாந்த சித்தாந்த உண்மைகளையெல்லாம் அதில் விளக்கியுள்ளார். அன்பர்கள் அந்த நூலை கண்டிப்பாக படித்து அதனை பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, திருப்பனந்தாள் காசி மடத்தை சார்ந்த சுவாமிகள் இங்கே வந்ததனால் தமிழத்தின் தமிழகத்தினுடைய பெருமை நிலைநாட்டப்பட்டது. தமிழின் பெருமை இங்கே கங்கைக்கரையில்தான் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி அரசருக்கு முன்னாடி நடந்து மிகப்பெரிய ஒரு தமிழ் ஸ்தாபி தமிழினுடைய ஒரு மாண்பை நிலைநாட்டினார். காசிவாசி அருணந்தி தம்பிரானாக விளங்கக்கூடிய சாமிகள். காலம் கிபி பதினாறாம் நூற்றாண்டு. அவர்கள் அற்புதமான நூல்கள் பல நூல்கள் அவர் இயற்றியிருக்கிறார்கள். மிகச்சிறந்த நூல்களை எல்லாம் இயற்றியிருக்கிறார்கள். காசி வந்த பிறகுதான் தமிழினுடைய பெருமையை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய பெருமையையும் உலகறியச் செய்தது என்று அதன் மூலம் உணரலாம். அந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய சிதம்பர சுவாமிகள். சிதம்பர சுவாமிகளும் திருப்பனந்தாள் காசிவாசி சுவாமிகளும் சமகாலத்தை சார்ந்தவர்கள். இந்த உண்மை பல பேருக்கு தெரியாது. முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியவர்கள் அவர்கள். சிதம்பர சுவாமிகள் மீனாட்சி கலிவெண்பாவை இயற்றினார்கள். அதே சமயத்திலே நம்முடைய காசியிலே வாழ்ந்த நம்முடைய திருப்பனந்தாள் சுவாமிகள் மிக அற்புதமான முறையிலே மீனாட்சி அம்மையுடைய பிள்ளைத்தமிழ் நூலை எழுதினார்கள். அவர் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் நூல் எழுதினார். இவர் மீனாட்சி அம்மை கலிவெண்பை என்ற நூலை எழுதினார்கள். அதே போன்று அவர்கள் தன்னுடைய நூல்களிலே அற்புதமான சில கருத்துக்களை எல்லாம், சைவ சமய கருத்துக்களை எல்லாம் எடுத்துரைத்தவர்கள் அவர்கள். அவர் சைவ நெறியை பின்பற்றினார். இவர் வீர சைவ நெறியை உலகுக்கு உணர்த்தினார். அவர் எழுதி சிதம்பர சுவாமிகள் எழுதிய நூல் திருப்போரூர் சன்னதி முறை என்ற நூல் மீனாட்சி கலிவெண்பா அற்புதமான ஒரு நூல். அவர் சுவாமிகள் எழுதிய அந்த மீனாட்சி பிள்ளைத்தமிழ் உலகத்திலேயே மிகச்சிறந்த நூலாக விளங்குகிறது. திருமல நாயக்கர் காலத்திலே தான் அது அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அப்பொழுது மீனாட்சியே வந்து அவளுக்கு ஆசீர்வாதம் செய்தாள், முத்துமாலை அணிவித்தாள் என்பது வரலாறு. இன்னும் பல சிறப்புகளெல்லாம் இதில் அடங்கியிருக்கிற அன்பர்கள் அவர்களும் ஒவ்வொருத்தரும் ஒரு நூல் கூறுவார்கள். இந்த திருமந்திர முற்றோதல் குழு, நூறாவது திருமந்திர முற்றோதல் குழு காசியிலே நாளைய தினம், அதாவது முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருக்கிறது. திருப்பனந்தாள் காசி மடத்தில் இருக்கிறது. அன்பர்களெல்லாம் கலந்து கொண்டு திருமூலருடைய திருமாலை பெற வேண்டும். திருவள்ளுவர் தோன்றியதற்கு முன்பாகவே திருமூலர் தோன்றினார் என்ப ஒரு கருத்து இருக்கிறது. அவர் சொல்லாத கருத்துக்களை எல்லாம் திருவள்ளுவர் சொன்ன கருத்து சமய வேறுபாடற்ற நிலையில சொன்னார்கள். சைவ சமயம்தான் உயர்ந்தது என்று திருமூலர் சொன்னார். ஆக உலகிற்கே சைவம்தான் அடிப்படை என்ற அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.